வணக்கம் நண்பர்களே. நமது மண்ணரை திருப்பூர் மாவட்டம் மண்ணரை பகுதியிலே பாரப்பாளையம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமையப்பெற்ற முருகப்பெருமான் ஸ்தலம் பழனி ஆண்டவர் ஆலயம்னு சொல்லுவாங்க.
நம்ம ரீசெண்டாக தான் வந்து இந்த பழனி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அதாவது யுகாதி ஃபங்க்ஷன் அன்றைக்கி போயிருந்தோம். ஓகே, நான் அந்த அன்றைக்கி வந்து வீடியோ போட முடியல. ஓகே, நம்ம வந்து இந்த கோயில் வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். தெரியாததை வந்து நம்ம இந்த வரலாறு, கோயிலை பற்றி சில இந்த முருகப்பெருமானை பற்றி வந்து நம்ம கோயிலில் இருக்கிற குருக்களே வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம அதையும் வீடியோ எடுத்திருக்கோம். வாங்க, அந்த குருக்கள் சொன்னதை நம்ம கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஓவரால் ஷார்ட் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. நமது மண்ணரை திருப்பூர் மாவட்டம் மண்ணரை பகுதியிலே பாரப்பாளையம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமையப்பெற்ற முருகப்பெருமான் ஸ்தலம் பழனி ஆண்டவர் ஆலயம்னு சொல்லுவாங்க. இந்த பழனி ஆண்டவர் ஆலயத்தில் முருகப்பெருமானுடைய பீடத்தில் மேசராசி சக்கரமும் விருச்சிக ராசி சக்கரமும் அமையப்பெற்ற திருத்தலம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தமிழகத்தில் எந்த இடத்துலையுமே வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் பீடத்தில் மேசராசியும் விருச்சிக ராசியுமே கிடையாது. முருகன் ஆட்சி செய்யும் ராசி மேசராசி, விருச்சிக ராசி. நம்ம உடம்புல உண்டான உஷ்ணம் சம்பந்தமான வேலை செய்யக்கூடியவர்கள் மேசராசிக்காரர், விருச்சிக ராசி. ஆக மேசம் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அதாவது ஜாதகத்தில் உண்டான செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், ஆண் வாரிசு கிடைக்காம இருக்கிறது, அதே போல வீடு, பூமி, மனை இந்த மாதிரி பிரச்சனை, வயிறு சம்பந்தமான கோளாறு, இது எல் அனைத்துமே நமது ஆலயத்திலே வந்து செவ்வாய்க்கிழமையிலே வழிபாடு செய்தோமானால் அந்த பாதிப்புகள் எல்லாம் நிவர்த்தியாகும் என்று உருவாக்கும். இந்த ஆலயம் அமையப்பெற்றது கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு பழமையான முருகன். சின்ன சுயம்பாகமாக பழனி ஆண்டவர் பழனி மலையிலிருந்து எடுத்துன்னு வந்து அதை வச்சு பூஜைகள் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் பழமையாகும். கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சுவாமி உத்தரவு கேட்க ஆலயம் அமைக்க அமைக்கிறதுக்காக ஐம்பது வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அமைப்பு கிடைக்காதனால சுவாமியின் இடத்துல பிரசன்னம் பார்த்து அந்த பிரசன்ன உத்தரவு முறைப்படி எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானுடைய சொல் வாக்கு கிணங்க அவரை பிரசன்ன முறைப்படி எல்லா விஷயங்களும் அவர் கேட்டுண்டு ஒவ்வொரு முறையும் இந்த ஆலயத்தை பிரசன்ன முறைப்படியே அமைச்சிருக்கார்.
இந்த கோவிலை எழுப்பினது, கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணது, கோவில் பாலாலயம் பண்ணது, சுவாமி அமைச்சது, அந்த சுவாமி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு பண்ணது, இந்த கதவு நலவு முதலிருந்து உண்டான எல்லா விதமான விஷயங்களும் முருகப்பெருமானுடைய உத்தரவுப்படியே நடைபெற்றது. அப்படிப்பட்ட திருத்தலம் இந்த பழனி ஆண்டவர் ஆலயம். பாரப்பாளையம் பழனி ஆண்டவர் கோவில் வந்தோம் அப்படின்னா பாரப்பா ஆலயம் என்ற வாக்குக்கிணங்க இந்த ஆலயம் முழுக்க முழுக்க கருங்கல்லால் செய்யப்பட்டது. மிக சிறப்பு சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் நினைத்த காரியங்களை ஒன்பது செவ்வாய்க்கிழமைக்குள்ள முடித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு முருகப்பெருமான். அவசியம் அனைவரும் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம குருக்கள் ஐயா நல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பார் இந்த கோயிலை பற்றி வரலாறு, அதுவும் இந்த கோயிலோட பிரசித்தி பெற்ற என்ன, இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஓகே, நீங்கள் வந்து திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம பழனி ஆண்டவர் கோயிலுக்கு வந்து முருகனை தரிசித்து முருகனோட அருள் பெறுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்தால் நான் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு, அந்த ஐயா சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்களும் மறக்காமல் வந்துடுங்க. ஓகே, நம்மளும் அப்படியே நம்ம வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, அதனால் அப்படியே நம்மளும் அப்படியே கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷனு நடந்ததெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ண முடியல. ஓகே, நம்மளுக்கு வந்து கோயிலை பற்றி ஒரு ஓவராலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயில் நல்லா பிரம்மாண்டமான கோயில், இல்லை லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்து கும்பாபிஷேகமும் நடந்துச்சு. ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.